Good evening. இப்போ இந்த கோல்ட் அண்ட் சில்வர் பிரைஸ் வந்து தாறுமாறா ஃபினாமினல் ரைஸை பார்த்துட்டு இருக்கு. சில்வரில் என்ன ப்ரெடிக்ஷன் இப்போ என்னோடது, ஏன் சில்வர் பார்ஸ்க்கு ஸ்கேர்சிட்டி, இனிமேல் என்ன ஆகுங்கிறத குவிக்காக பார்ப்போம். அதாவது சில்வர் வந்து இப்போ 1,72,000 per kg இருக்கு. என்னோட ப்ரெடிக்ஷன் படி 3 lakh per kg கூட அடுத்த வருஷத்துக்கு போகலாம் சில்வர். ரீசன் என்னன்னு நான் சொல்கிறேன். என்னன்னாக்க, லண்டன்ல இருக்கிற காமெக்ஸ் கமாடிட்டி மார்க்கெட்ல வந்து நிறைய பேர் இப்போ வந்து ஃபியூச்சர் ட்ரேடிங் பண்றா பாருங்க. அதுல வந்து கேஷ் செட்டில்மெண்ட்டுக்கு ஆப்ட் பண்ணாம எனக்கு பிசிக்கல் சில்வர் தான் வேணும் அப்படின்னு சொல்றதுனால பேக்வர்டேஷன் ஒரு ஃபினாமினன் வருது. என்னன்னா, சில்வரோட பிசிக்கல் சில்வரோட பிரைஸ் வந்து ஜாஸ்தியாகவும் ஃபியூச்சர்ல இருக்கிற அந்த பேப்பர் பிரைஸ், பேப்பர் சில்வரோட பிரைஸ் இருக்கு பாருங்க, அது வந்து கம்மியாகவும் இருக்கு. இது ஜென்ரலா இருக்காது. எப்பவுமே ஃபியூச்சர் பிரைஸ் தான் ஜாஸ்தியா இருக்கும், ஸ்பாட் பிரைஸ் தான் கம்மியா இருக்கும். இது அப்படியே உல்டாவா இருக்கு. என்ன ரீசன் அப்படின்னா, நிறைய பேர் டெலிவரிக்கு ஆப்ட் பண்ணும்போது அவ்வளோ அளவுக்கு அவன்கிட்ட சில்வர் இல்லை. So the moment you realise you are dealing with your paper silver which does not have corresponding silver bars in the vault அப்படிங்கும்பொழுது இந்த entire confident of the system shake ஆகும்போது பீப்புள் வந்து கோல்டையும் சில்வரையும் ஒரு கமாடிட்டியா தாண்டி கரன்சியா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னாக்க, சி இப்போ நீங்க வந்து ஒரு காயின் இருந்தது உங்கள்கிட்ட, ஒரு சாதாரண ரூபா நோட் காயின் இருந்ததுன்னா இந்த காயினை வித்துட்டு நான் ரூபா நோட் வாங்கிக்கிறேங்கிறதுல அதுல it doesn't make any difference, right? அந்த மாதிரி சில்வரை வந்து ஒரு சில்வர் காயினா பார்க்காம ஒரு ரூபா நோட்டு மாதிரியான ஒரு கரன்சியா அதுக்கு ஒரு வேல்யூ, இதை வச்சு நம்ம டிரான்சாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு people can come because central banks வந்து வாங்கி குவிக்கிறாங்க. சைனாலும் சரி இந்தியாலும் சரி, ஆல் ரெகுலேட்டர்ஸ், ஆர்பிஐ மாதிரி சென்ட்ரல் பேங்க்ஸ். செகண்ட் வந்து என்ன அப்படின்னாக்க, ஜியோ பொலிட்டிக்கல் அன்சர்டனிட்டி, டாரிஃப், அதனால வந்து டாலர் வந்து வீக் டிமாண்ட்ல இருக்கு. இதை ரெண்டுத்தையும் ஃபியூயல் பண்ற மாதிரி இந்த என்டையர் ETF ஓட கான்செப்டே இப்போ ஷேக் ஆயிருக்கு. அதனால தான் வந்து இப்போ இந்தியாவில் புது யூனிட் ETF create பண்றதை நிறுத்தி வச்சிருக்கான். உங்களுக்கு புரியுற மாதிரி விஷயம் என்ன நடந்துட்டு இருக்குன்னு சொல்லணும்னா, ஒரு லாக்கர் வச்சிருக்கேன், பேங்க் லாக்கர் வச்சிருக்கேன், 5 பேர் சேர்ந்து 5 சில்வர் பாரை வச்சிருக்காங்க. ஆறாவதா ஒருத்தர் புதுசா இன்வெஸ்ட் பண்றாரு அப்படின்னாக்க அந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஆறாவது சில்வர் பாரை கொண்டு வந்து வைக்கணும். ஓகே, ஏழாவதா புதுசா ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்றாருன்னா ஏழாவது சில்வர் பாரை வந்து கொண்டு வந்து வைக்கணும். இப்போ யாராவது வித்தாக்க இதுக்குள்ளேயே ரொட்டேட் பண்ணலாம். எல்லாரும் நிறைய வாங்கணும் வாங்கணுங்கும் பொழுதும் சில்வர் பாரே இல்லாத போதும் அப்படியே நிறுத்தி வைக்கிறது, இந்த 7 பேர் வாங்கினவா போறோம் அப்படின்னு நிறுத்தி வைக்கிறது. இதையே வந்து இதுவை வந்து இந்தியால டெலிவரி பேஸ்ட் ETFல பண்ணிட்டாங்க. ஆனா ஃபியூச்சர் ட்ரேடிங்ல லண்டன் காமெக்ஸ் மார்க்கெட்ல வந்து எப்பவுமே வந்து ஃபியூச்சர் கேஷ் செட்டில்மெண்ட் பண்ண வேண்டிய பெரிய பெரிய ட்ரேடர்ஸும் வந்து they are marking it for delivery. அந்த அளவுக்கு 999 LBMA bullion standard silver bars இல்ல. அப்போ I am just holding papers rather than actual silver அப்படின்னு the more and more people realise it will shoot up price. அதுதான் நடந்துட்டு இருக்கு. விவரமா அடுத்த வீடியோலையும் பார்க்கலாம். Thank you.